வரும் 10ஆம் தேதி மேல்முறையீடு செய்த 2 லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என தற்பொழுது தமிழ்நாடு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. 11.85 லட்சம் பேர் மேல்முறையீடு செய்த நிலையில் 2 லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்பொழுது அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. மேல்முறையீடு செய்தவர்களுக்கு வரும் 10ஆம் தேதி மகளிர் உரிமை தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், முழு விவரங்கள்.
தமிழ்நாடு அரசானது மிக சிறப்பான ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி மகளிருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழ்நாடு அரசானது செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தை செயல்படுத்தியதிலிருந்து முதல் கட்டமாக 1,03,00,000 பேருக்கு இந்த தொகையானது வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த எண்ணிக்கையானது தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டே கொண்டது. கடந்த மாதம் வரை 1,13,00,000 பேருக்கு இந்த உதவித்தொகையானது தற்போது வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் மகளிர் உரிமை தொகை கோரி 11.80 லட்சம் பேர் மேல்முறையீடு செய்திருந்தார். அவ்வாறு மேல்முறையீடு செய்தவர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கு இந்த மாதமே தகுதியானவர்களில் இந்த மாதமே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசானது அறிவித்திருந்தது. அதன்படி அந்த 11.85 லட்சம் பேரில் தகுதியான 2 லட்சம் பேருக்கு இந்த மாதமே மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்பட உள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் 1,15,00,000 பேருக்கு இந்த மாதமானது மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்பட உள்ளது. இந்த மகளிர் உரிமை தொகையானது கடந்த மாதத்தை விட 7 லட்சம் அதிகமாக இந்த மாதமே இந்த மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்பட உள்ளது. அதன்படி பார்த்தோம் என்றால் இந்த மாதம், அதாவது சற்று நேரத்துக்கு முன்னாடி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதன்படி மகளிர் உரிமை தொகையானது பொங்கலுக்கு முன்பாக 10ஆம் தேதியே வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி இந்த மாதம் 1,15,00,000 பேருக்கு மகளிர் உரிமை தொகையானது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. அதில் மேல்முறையீடு செய்த 2 லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகையானது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது.
கண்ணன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.